ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பீர்க்கங்காய் எறா போட்டு ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். இந்த கிரேவி வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கெலாம் கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். இது வந்து வாக்கிங் போகிறப்ப எடுத்த வீடியோ தான் இது. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், வாக்கிங் போகிறது வந்து நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ரொம்பவே நல்லதுன்ட்டு. வாக்கிங் போகிறப்ப நம்ம சும்மா நடந்து போகாமல் வீட்டிலேருந்தே நான் ஒரு ரெண்டு நெல்லிக்காவை எடுத்துகிட்டு போயிடுவேன். வாக்கிங் போய்க்கிட்டே அந்த ரெண்டு நெல்லிக்காவையும் சாப்பிட்டு முடிச்சிருவேன். நெல்லிக்காய் ரொம்பவே உடம்புக்கு நல்லது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சரி வாங்க, நம்ம வந்து பீர்க்கங்காய் எறா தொ கிரேவி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். கடாய் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு குட்டி சைஸ் தக்காளியும் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காவையும் நான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கிட்டு, இதுக்கு வந்து நான் மிளகாத்தூள் சேர்க்கல, சிக்கன் மசாலா வந்து குழம்பு சிக்கன் மசாலா அதை வந்து நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கலரு கலரிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்ச எறாவையும் போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான பீர்க்கங்காய் எறா கிரேவி ரெடி. பீர்க்கங்காயில் நான் வந்து தோல் மொத்தத்தையும் எடுக்கலை, நான் அப்படியே விட்டுட்டேன். அந்த முள் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பகுதியில் மட்டும் நான் தோல் எடுத்தேன். மிச்சம்லாம் அப்படியே விட்டுட்டு தான் நான் கட் பண்ணி சேர்த்தேன். இப்போ வந்து நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே சுண்டி நல்லா வந்து எறா அந்த பீர்க்கங்காலாம் நல்லா வெந்து சூப்பராக இந்த எறா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இடிச்ச மிளகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.